பகவான் பண்ணினது இருபதுக்கும் மேற்பட்ட அவதாரங்கள். இன்னும் சொல்ல போனா விஷ்ணு, சிவன், முருகன், இது மாதிரி ஒவ்வொரு தெய்வத்துக்கும் பிறப்பு உண்டு. சிவனுக்கு உள்ள பிறப்பெல்லாம் நாளைக்கு சொல்றேன். கூர்ம புராணத்துல வரும், வராக புராணத்துல வரும். எத்தனை இல்ல கூர்ம புராணத்துல எத்தனை இருபத்தி ஆறு அவதாரம் சிவன் பண்றார் அப்படின்னு வர்றது. முருகன், ஞானசம்பந்தர் முருகனுடைய அவதாரம் தானே. ஞானசம்பந்தர் முருகனுடைய அவதாரம். வட இந்தியாவுல குமரில பட்டர்னு ஒருத்தர், முருகனோட அவதாரம். சிவனோட அவதாரம் நம்ம காலத்திலேயே புரியுற மாதிரி சொல்ற ஆதிசங்கரர் சிவனுடைய அவதாரம். சங்கர சங்கர சாட்சாத்துன்னு ஆதிசங்கரர். விஷ்ணுவோட அவதாரம் வியாசர். கிருஷ்ணாவதாரம் ராமாவதாரங்கள்லாம் தெய்வமா நம்ம வழிபடுறோம். ஆனா ஹிந்து மதத்தை காப்பாத்தினத்துல பெரும் பங்கு வியாசருக்கு தான். ஹிந்து மதத்துல உள்ள அத்தனை சாஸ்திரங்களையும் டெக்ஸ்ட் புக்கு இருக்கு பாருங்க, அத்தனையும் காப்பாத்தி கொடுத்திருக்காரு நம்ம. இல்லைன்னா என்னைக்கோ அழிஞ்சு பேர். இதுல ஒரு ஆச்சரியம் என்னன்னா, புக்குன்னு ஒன்னே கிடையாது நம்ம மதத்துல, எல்லாம் ஸ்ருதி தான், காதால கேட்கறது தான். அதனாலதான் வள்ளுவர் சொல்லும் போது செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அப்படிங்கிறார். அதுதான் உயர்ந்த செல்வம் அப்படிங்கிறார். எல்லாம் காதால கேட்கறது. அதை தாண்டி சில கால சூழ்நிலைகளால நாம் எழுதி வைக்கப்பட்டிருந்ததெல்லாம் எல்லாருமே வரலாறு ஒரு தடவை பெரட்டி பார்க்கணும். இதுக்கு முன்னாடி நம்ம ஆண்டவர்கள் யாரு? ஆங்கிலேயர்கள். அவர்களுக்கு முன்னாடி நம்ம ஆண்டவர்கள் யாரு? முகமதியர்கள், இஸ்லாமியர்கள். இவர்கள்லாம் என்ன பண்ணினார்கள்? இந்த நாட்டுல வந்து இவர்கள் என்ன பண்ணினார்கள்? செல்வத்தெல்லாம் கொள்ளையடிச்சார்கள். அது கூட நியாயம் ஒரு விதத்துல. அவன்கிட்ட இல்ல, நமக்கு தெரிஞ்சு எடுத்துட்டு போகணும்னு நினைச்சா நியாயம். லைப்ரரி எல்லாம் கொளுத்தினான். உங்களுக்கு எல்லாம் தெரியுமா? அது ஸ்ரீலங்கால ஒரு பெரிய லைப்ரரி, உலகத்திலேயே பெரிய லைப்ரரி ஸ்ரீலங்கால. அந்த லைப்ரரியை கொளுத்தினார்கள். தஞ்சாவூர்ல கொளுத்தினார்கள். நாகாலாந்துல, வெஸ்ட் பெங்கால்ல ஒரு லைப்ரரி, இந்த ஓலைச்சோடி எல்லாம் உள்ள லைப்ரரியில கொளுத்தினார்கள். ஏன் அதை கொளுத்துறதுனால அவர்களுக்கு என்ன ஒரு லாபம் அப்படின்னா, அறிவு இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக. அவனோட பிளானே அதுதானே, நாங்க தான் முன்னேறணும், மற்றவர்கள்லாம் எங்களுக்கு கீழே இருக்கணும். இன்னைக்கு அமெரிக்காவோட தாட்டே அதுதானே. நாம ஏன் மத்த எல்லாரும் அவனுக்கு பயப்படுறான், India மட்டும் ஏன் பயப்படலைன்னா டெக்னாலஜி வைஸ் நம்ம கிட்ட பயம் வேண்டாம். அமெரிக்காவே பயப்படுற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. இந்த இந்திய திருநாட்டுக்காக அமெரிக்கால உள்ள இந்தியர்கள் திரும்பவும் India வந்து விடவும்னு நாம கூப்பிட்டோம்னா அமெரிக்காவே ஸ்தம்பிச்சு போயிடும். ஏன்னா நாசால ஒர்க் பண்றதுல ஐம்பது பர்சன்ட் இந்தியர்கள் தான். அமெரிக்கா இயங்குறதே இந்தியர்களாலதான். அமெரிக்கா மட்டும் இல்ல, உலகம் முழுக்க இது மாதிரி அறிவு இருக்கு பாருங்க. இதெல்லாம் அவர்கள் அழிச்சுட்டு போனார்கள், அறிவெல்லாம் கொளுத்தி. ஆனா நம்ம சாஸ்திரம் அதையும் தாண்டி நம்ம மெத்தட் எப்படின்னா, இந்த எழுதி படிக்கிறதுங்கிறதெல்லாம் பயிற்சி தான். மற்ற எல்லாம் நமக்கு பைஹார்ட் பண்றதுதான், காதால கேட்டு பைஹார்ட் பண்றது அப்படிங்கிறது தான். தச அவதாரம் அப்படின்னு சொன்னேன். இதுல பத்து அவதாரம் இல்லை, இருபத்தி நாலு அவதாரத்துக்கு மேல. சிவபெருமான் முதலிய எல்லாருக்குமே உண்டு. பெருமாளுக்கு மட்டுமே இருபத்தி நாலு அவதாரம். இந்த பெருமாளுக்கு இந்த புலவர்கள்ல நினைச்ச உடனே கவி பாடக்கூடிய சக்தி உள்ளவர்களுக்கு ஆசு கவின்னு பேரு சாஸ்திரத்துல. கேட்ட உடனே சொல்லணும், கேட்ட உடனே சொல்லணும். ரூம் போட்டு கொடு, ஒரு வாரம் ஆகும், எனக்கு நான் என்ன கேட்கிறேனோ அதெல்லாம் வாங்கி கொடு அப்படின்னு சொல்லிட்டு கும்மாளம் அடிச்சுண்டு நாலு பாட்டை எழுதி கொடுக்கறதுக்கு பேர் கவிதை இல்லை. கேட்ட உடனே சொல்லணும். போஜன் அப்படின்னு ஒரு சக்கரவர்த்தி, அவன் சபையில ஒரு கவிதை போட்டி வச்சான். அங்க உள்ளவர்களெல்லாம் சொல்லணும்னா என்ன கவி அப்படின்னு கேட்டா, நாலு வரியில நாலாவது வரிய நான் சொல்லிடுவேன், முதல் மூணு வரி நீ சொல்லணும்னா. கவனிச்சு கேட்கணும் நீங்க. நாலாவது வரிய நான் சொல்லிடுவேன், முதல் மூணு வரிய நீ சொல்லணும். சரி சொல்லுங்கள். டன் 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 டன், இது நாலாவது வரி. டன் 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 டன், மூணு வரி சொல்லுது. இது என்ன வெஸ்டர்ன் பாட்டு மாதிரி இருக்கு, என்னது இது, யாராவது சொல்ல முடியுமா? ஒருத்தருக்குமே புரியல. காளிதாசன் வந்தான், அவன் வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆச்சு. இது மாதிரி ஒரு போட்டி வச்சிருக்கேன், நீ கலந்துக்கிறியா காளிதாசான்னு கேட்டான். என்ன போட்டினா done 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 டட டன் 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 டன். அப்படிதானே எழுதிக்கோன்னா.
என்னடா எழுதிக்க சொல்ற? அதுக்குள்ள மூணு வரிய சொல்ற எழுதிக்கோன்னா, நீ எழுதி கொடுக்க வேண்டாமாண்ணா, உனக்கு வேணும்னா நீ எழுதிக்கோன்னா. யாருக்கு தேவையோ அவர்கள் தானே எழுதிக்கணும். ராஜாபிஷேகே மதவிஹ்வலக்ஷ்யாஹ ஹஸ்தாச்சுதோ ஹைமகடோ யுவத்யாஹ சோபான மார்கேஷு கரோதி சப்தம் டன் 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 டன். நாலாவது வரி. இவர் ஒரு கதை சொல்றான். ஒரு ராஜா ஏழாவது மாடியில இருக்கான். பட்டாபிஷேக ஆனத்திலேருந்து இறங்கியே வரமாட்டான், வெளியிலேயே வரமாட்டான், மக்களையே பார்க்க மாட்டான். எப்ப பாரு சௌக்கியமா உட்காந்து குடிச்சுட்டு கும்மாளம் அடிச்சுண்டு சௌக்கியமா இருக்கான். குளிக்கிறதுக்கு உள்பட அவன் கீழே வரமாட்டான். அந்த காலத்துல மோட்டர்லாம் கிடையாது. அப்ப ஏழாவது மாடிக்கு குளிக்கிறதுக்கு ஜலம் போகணும்னா குடத்துலதான் கொண்டு போகணும். குடத்துல கொண்டு போகணும்னா ஒரு மாடி ரெண்டு மாடி இல்ல, ஏழு மாடி. பொதுவா இந்த இந்த கடுமையா வேலை செய்யறவர்கள்லாம் அந்த உடம்பு அசதி தெரியாம இருக்கிறதுக்காக குடிக்கிறேன்னு சொல்லுவார்கள். கிராமங்கள்ல கவனிச்சா தெரியும். அன்னைக்கு இருந்தது வேற, இன்னைக்கு இருக்கிறது வேறன்னு வச்சுக்கோமே. அது அந்த காலத்துல இருந்தே உண்டு. இந்த படியில ஜலம் கொண்டு வரக்கூடியவர்கள் ஏழாவது மாடிக்கு எல்லாத்துக்கும் தண்ணி கொண்டு போகணுங்கிறதுனால உடம்பு வலிக்காக குடிக்கிறார்கள். எல்லாம் பெண்கள், பெண்கள் பதினேழு பதினெட்டு வயசு உள்ள பெண்கள் தங்க குடத்துல ஜலம் எடுத்துன்னு போறார்கள். கீழே குடிச்சிட்டு வலி தெரியாம இருக்கிறதுக்கு ஜலத்தையும் எடுத்துட்டு மேல போறதே ஏழாவது மாடி தொண்ணூத்தி ஒன்பதாவது படின்னு வச்சுப்போமே. பொதுவா அந்த குடிக்கு ஒரு சுபாவம் என்னன்னா, நமக்கு ஆழ் மனசுல என்ன இருக்கோ அது வெளியில கொண்டு வரும். நம்ம ஆழ் மனசுல என்ன இருக்கோ அதை அதை வாயால நம்ம செய்யற மாதிரி அது பண்ணும். அதுக்கு சொல் விளம்பின்னு பேரு தமிழ்ல. சுபாவம் வெளியில வரும். இந்த பெண்கள் மேல ஏறி போறத பரதநாட்டியம் கத்துக்கிற பெண்கள், அந்த பெண்களுக்கு முத நாள் கிளாஸ்ல ஒரு முத்திரை சொல்லி கொடுத்திருக்கார்கள். இப்படிங்கிற மாதிரி இந்த பெண்கள் இடுப்புல குடத்தை வச்சுன்னு இருக்கு, இடுப்புல குடத்தை வச்சுன்னு புடிச்சுன்னு தான் போயாகணும். இந்த தொண்ணூத்தி ஒன்பதாவது படிக்கட்டுக்கிட்ட போன உடனே அந்த முத்திரை ஞாபகம் வர இப்படின்னு இப்படின்னு உடனே இடுப்புல உள்ள அந்த குடம் கீழே விழுந்துருச்சு.
ஹஸ்தாச்சுதோ ஹைம கடோ யுவத்யாக, அது கீழே விழுந்துரும். விழுந்தா தொண்ணூத்தி ஒன்பதாவது படிக்கட்டுல விழுந்த அந்த குடம் உருண்டு வரத்த என்ன சப்தம் வரும்? சோபான மார்க்கே சுகரோ. சோபான மார்க்கம்னா மாடிப்படின்னு அர்த்தம். சோபானம்னா மாடின்னு அர்த்தம். அதுல வரத்த ton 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 அப்படி இடிச்சிருந்தானே வரும். இதுக்குதான் ஆசு கவின்னு பேர். நம்ம தமிழ்நாட்டுல ஒருத்தர் இருந்தார், காளமேக புலவர்னு பேர் அவருக்கு, ஆசுகவின்னு. குழந்தைகளுக்கெல்லாம் அவரெல்லாம் பரிச்சயப்படுத்தணும். எத்தனை உயர்ந்த தமிழ் அறிஞர்கள் இருந்த நாடு அது. அவர்களோட கவிதைகள், ஔவையார், ஆழ்வார்கள், நாயன்மார்கள், காளமேக புலவர், இவர்களெல்லாம் நாம குழந்தைகளுக்கு பரிச்சயம் பண்ணணும். நிச்சயமா ஸ்கூல்ல சொல்லிக் கொடுக்க மாட்டான், நாம தான் சொல்லிக் கொடுக்கணும். தினம் ஒரு திருக்குறள். நானே இப்ப வந்த உடனே நினைச்ச மணியானதுனால மேல ஆரம்பிச்சுட்டேன். இந்த ஒன்பது நாளுமே தினம் ஒரு திருப்புகழ், தினம் ஒரு தேவாரம் சொல்லணும்னு நினைச்சேன். நான் ஒரு பாட்டு பாடி குழந்தைகளுக்கு சொல்லிட்டு போகணும் அப்படின்னு. இதெல்லாம் நாம தான் பழக்கணும். இந்த காளமேக புலவர் திருக்கண்ணபுரம்னு ஒரு ஊருக்கு போனார். திருக்கண்ணபுரம் பெருமாள் கோவில். கண்ணபிரானுக்கு சௌரிராஜன்னு பேரு. பின்னாடி தலையில சௌரி இருக்கும், பெருமாளுக்கு முடி இருக்கும். இவரோ சைவர், அதுவோ வைணவ கோவில். அந்த காலத்துல சைவம் வைணவம்ங்கிற ஒரு தீவிரம் இருந்த சமயம் அது. இன்னைக்குமே இருக்கு சில பேருக்கு அந்த புத்தி எல்லாம். பொதுவா நாம சைவமா வைணவமா அப்படின்னு கேட்டா நாம நடுநிலையாளர்கள். எல்லாருமே அதை தெரிஞ்சுக்கணும். இந்த சைவம் வைணவம்னு குறிப்பிட்ட சில பேர்கள் தான் இருப்பான். நாம வந்து சிவன் கோவிலுக்கும் போவோம், பெருமாள் கோவிலுக்கும் போவோம், முருகன் கோவிலுக்கும் போவோம். இந்து மதத்துல எல்லா தெய்வங்களும் நமக்கு வழிபாட்டுக்கு உரியவை. நம்ம வேதங்கள்ல சொல்லப்பட்ட எல்லா தெய்வங்களையும் நாம வழிபடணும். சாஸ்திரம் அப்படிதான் சொல்றது. அதுல ஒரு தீவிரம் வரத்தே அது சமயமா மாறுறது, அது அப்புறம் அது வெறியா மாறுறது. அதனாலதான் மத்தம், மத்து, என்னோடது, என்னோடதுங்கிறது தான் மத்தம்னு பேர். மதம் வேற, மத்தம் வேற. மதம் ஆனா ஒரு ரெண்டும் ஒண்ணுதான். திமிரு பிடிச்ச அலைஞ்சா மதம்னு பேரு, திமிரு பிடிச்ச அலைஞ்சா மதம்னு பேரு. இது என்னோடது, என்னோடது. இங்க உன்னோடது தப்பு இல்லை, நீ இன்னும் தூஷிக்க கூடாது. இப்போ உங்களோட தாய் தந்தையர்கள் உனக்கு தெய்வங்கள், அவர்களை நீ வணங்குற நியாயம், அது தப்பே கிடையாது. உங்க வீட்டுல ஒரு பாட்டி இருக்கா, அந்த பாட்டிக்கு நீ நமஸ்காரம் பண்ற, அந்த பாட்டி உன்னை ஆசீர்வாதம் பண்ண போறா, அது நியாயம். உங்க வீட்டுல உள்ள பாட்டிக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு பக்கத்து வீட்டு பாட்டி மேல கல்ல விட்டு எறியலாமோ?
பக்கத்து வீட்டுல ஒரு பாட்டி இருக்கா, அந்த பாட்டி மேல கல்லை விட்டு எரியலாமா? உனக்கு உன் வீட்டு பாட்டி தெய்வம், பக்கத்து வீட்டு பையனுக்கு பக்கத்து வீட்டு பாட்டி தெய்வம். உலகத்துல இன்னொரு மதத்தை நிந்திக்காம, இன்னொரு மன மதத்தை தூஷிக்காம, இன்னொரு மதத்தை மட்டமா பேசாம, எல்லாத்துக்கும் மேல என் மதத்துக்கு வான்னு கூப்பிடாத, மதமாற்றம் செய்யாத ஒரே மதம் நம்ம மதம் தான், ஹிந்து மதம் தான். யாராவது கொஞ்சம் யோசனை பண்ணுவோம், யாரையாவது நம்ம நம்ம மதமாற்றம் செய்யறோமா, வான்னு சொல்றோமா? நம்ம சொல்றதே கிடையாது. எல்லாரையும் பார்த்தா அதை நாம அந்த சகிப்பு தன்மையே அவன் பேடித்தனம்னு நினைக்கிறான். பேடித்தனம் இல்ல அது, இதுக்கு பேர் மதித்தல்னு பேர். எல்லாருடைய உணர்வுகளையும் மதிக்கிறது. அதுக்கு ஆனா ஒரு எல்லை உண்டு. அது நம்ம டச் பண்ணாத பிறகும் தான். அதுலயும் இந்த சைவம் வைணவம்னு அவர்கள் போட்டுக்கிற சண்டை, சைவக்காரர்கள் வைணவர்களை வெய்யறது, வைணவக்காரர்கள் சைவத்தை வெய்யறது. மற்ற பாருங்க, கற்பில் உயர்ந்தவள் சீதையா கண்ணகியா, இது டாபிக். சீதையே அப்படின்னு ஒருத்தர் பேசுறான், கண்ணகியேன்னு ஒருத்தர் பேசுறான். கவனிச்சு கேளுங்க, இன்னைக்கு என்ன நடக்கிறதுங்கிறத சொல்றேன். ஒரு நாற்பது ஐம்பது வருஷம் முன்னாடி பேசினவர்கள் சீதையே அப்படின்னு பேசுறவர்கள் எல்லாம் சீதையோட உயர்வு எடுத்து சொல்லுவார்கள். கண்ணகியே உயர்ந்தவள் அப்படின்னு சொல்றவர்கள் எல்லாம் கண்ணகியோட உயர்வு எடுத்து சொல்லுவார்கள். இன்னைக்கு பேசுறவன் அப்படி பேசுறது இல்ல. சீதையே உயர்வுன்னு பேச வந்தவன் எல்லாம் கண்ணகிய ஒரு பாட்டு வெய்யறான். கண்ணகியே உயர்வுன்னு பேச வந்தவன் எல்லாம் சீதைய வெய்யறான். இதுதான் இன்னைக்கு நடக்கிறது. நீ எதை உயர்வுன்னு சொல்றியோ அதை பத்தி பேசு, இன்னும் உன்னை நிந்திக்காத. உன் தெய்வம் உனக்கு உயர்வு, இன்னும் உன்னை மட்டப்படுத்தவே கூடாது. இந்த காளமேக புலவர் பார்த்தார். அந்த காலத்துல ஹோட்டல் கிடையாது. அங்க வந்து முனியோரம் பொங்கல்னு ஒரு பிரசாதம். இந்த கோவில்ல எல்லாம் பிரசாதம் கொடுக்கறதுங்கிறது நம்ம சாஸ்திரங்கள்ல உள்ள ஒரு முறை. ஏன்னா நம்ம உடம்பு வளர்றதுக்கு நாம உணவு சாப்பிடுறோம். இந்த உணவு தான் எண்ணங்களா மாறுறது. நல்ல எண்ணங்கள் வரத்துக்கு இறைவனுக்கு படைக்கப்பட்டதான பொருட்களை சாப்பிட்டா நல்ல எண்ணங்கள் வரும். கவனிச்சு கேளுங்க, அதுக்குதான் பிரசாதம்னு பேர். அதனாலதான் கோவில்ல எல்லாம் யார் வந்தாலும் பிரசாதம் கொடுக்கணும், பிரசாதம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அது இலவசமா கொடுக்கறதுக்கு தான் பிரசாதம்னு பேர். நைவேத்தியம் என்னது? நிவேதனம்னா தெரிவிக்கிறது. அது அப்படியே மக்களுக்கு கொடுக்கணும். முனியோரம் பொங்கல்னு திருக்கண்ணபுரத்துல ஒரு பிரசாதம் கொடுப்பார்கள். இந்த காளமேக புலவருக்கு கொடுக்கல. ஏன் கொடுக்கலன்னா அவர் நெத்தி முழுக்க விபூதி இட்டு இருக்கார், ருத்ராட்சம் போட்டு இருக்கார், சிவனை வழிபடுறவர். இதுவோ பெருமாள் கோவில்.
அதனால அவர்கள் நான் சொல்ற காலத்துல இந்த சைவ வைணவ சண்டை உள்ள காலம் கொடுக்காத உடனே வித்வான் சர்வத்திர பூஜ்யத்தை, படிச்சவனுக்கு சென்ற இடங்கள்லாம் பெருமை. யாருமே இவரை வாங்கோன்னு அது மாதிரி ஒரு அனுபவத்தை அடையிறவாளுக்கு தான் நான் சொல்றது தெரியும். நாம நடுநிலையா இருப்போம். அதுக்காகவே இது நம்ம கூட்டம், நம்ம இனம், நம்ம சமூகம், நம்ம இது அப்படின்லாம் இருக்கும். ஒரு பாகுபாடு பார்ஷியாலிட்டிலாம் இருக்கும். அப்ப நமக்கே ஆத்திரமா இருக்கும், என்னடா அது நீ ஒண்ணுமே பண்ணல, ஒரு பாமர ஜனங்களை மதிக்க மாட்டேங்கிறார்களே. திரும்பியே பார்க்கல. இவர் பார்த்தார், பெருமாளை பார்த்தார். இவர் ஒரு பாட்டு பாடுறார், கண்ணபுர பெருமாளே அப்படின்னார். உடனே எல்லாரும் திரும்பி பார்த்தார்கள். இவரை நாம சைவர்னு நினைச்சோம், நெத்தியில விபூதி இருக்காருன்னு நினைச்சோம், ஆனா இவர் பெருமாள் பக்தர், கண்ணபுர பெருமாளே அப்படின்னு கூப்பிடுறார். என்ன சொல்றாருன்னு பார்த்தார், கடவுளில் நீர் அதிகம்னார் அவர். கண்ணபுர பெருமாளே கடவுளில் நீர் அதிகம்னார். எல்லாரும் வாங்கோ சுவாமி, சுவாமி வாங்கோ வாங்கோ, தேவரீர் எங்கேருந்து வரேன், என்ன ஆச்சரியமா இருக்கு, நாங்க என்னமோ நெத்தியில விபூதி ருத்ராட்சம் இதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு பெருமாள்கிட்ட பக்தி கிடையாதுன்னு நினைச்சுட்டோம். நீங்க கடவுளில் நீர் அதிகம்னு சொல்றதுல இருந்து எல்லா கடவுளை விட அதிகமானவர் உயர்ந்தவர் பெருமாள்னு சொல்றேன், உட்காருங்கோ தேவரீருக்கு முனியோர பொங்கல் குர்ரா சாதி அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து ஒரு பட்டை நிறைய பொங்கலை கொடுத்தா எல்லாத்தையும் சாப்பிட்டார் அவர். பெருமாள் கோவில் பிரசாதம் கையலம்ப கூடாது, கையை தொடச்சிருந்தார். இது நியாயம். சில பேர் பொறத்தையார் வேஷ்டில தடவிட்டு போயிடுவான். அது மாதிரி இல்லாம கையை தொடச்சிருந்தார். சாமி மேல நீங்க பாடுவோன்னா ஒரு வரி தானே பாடியிருக்கார், பாக்கி வரியெல்லாம் பாடணுமே, அதனால குறிச்சுக்கிறார். உடனே அவர் சொன்னார், கண்ணபுர பெருமாளே, திருப்பி கவிதை வாசிக்கிறதே ரெண்டு தடவை சொல்லணும். கண்ணபுர பெருமாளே கடவுளில் நீர் அதிகம், உன்னில் நான் அதிகம். எல்லாரையும் விட நீ பெரியவன், உன்னை விட நான் பெரியவன். என்ன சுவாமி பெருமாளை விட நீங்க எப்படி பெரியவராக இருந்தார்? சொல்றேன்னார் அவர். சிவனுக்கோ ஒரு பிறப்பு, உனக்கோ பத்து பிறப்பு, என் பிறப்போ எண்ணி தொலையாது, அதுல நான் பெரியவன். சிவன் பிறந்தது ஒரு தடவை, பெருமாள் பிறந்தது பத்து தடவை, நான் பிறந்தது எத்தனை தடவை? எண்ணிக்கையே கிடையாது. அப்ப நான் தானே பெரியவன் அப்படின்னார் அவர்.